இளைய சகோதரனாகட்டும் மூத்த சகோதரனாக பிரிஞ்சுட்டாங்கன்னா அவங்களாம் இப்போ பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சில தருணத்தில் எல்லாரும் கூடுகின்ற அமைப்பை கொடுக்கும். நம்ம மூதாதையர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் ரொம்ப நாள் பிரிந்திருந்த உறவு நம்மக்கிட்ட வரத்துக்கான அமைப்பு மிதுன ராசிக்கு இப்போ உண்டு. பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறவங்க கூட இனிமேல் பேசுறதுக்கான காலம் உருவாகும். நன்னடத்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்தை, ஏன்னா நம்மளுக்கு 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான், அவர் நீச்சகதி பெறும்போது பெண்களால் சின்ன சின்ன உபாதைகள் வரும். ஆனால் சூரியனோட இருக்கிறதும் சனி பகவானால் இருக்கிறதும் கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. இதில் தலை தூக்குவதும் உண்டு. நீச்சகதி பெறும்போது தலையும் தூக்கும். சனி பகவான் பார்வையால் அது கட்டுக்குள் வரும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ, எந்த கிரகத்தின் மேல் வருதோ அது கட்டெடுக்கும். அவருடைய வலிமைத்தன்மை குறைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த மாதம் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்புகளும் உண்டு. எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1 தொடங்கி 31 தேதி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தொலைத்து விட்டோம் என்று நினைப்போம். நாட்களே கடந்து போயிடுச்சு, மாதங்கள் கடந்து விட்டது, ஆண்டுகள் கடந்து விட்டது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு இந்த குரு பகவான் வரும்பொழுதெல்லாம் தொந்தரவு கொடுக்குது. மனசுக்கு இதமான விஷயங்கள் எதுவும் நடக்கலை சாமி, இதை மட்டும்தான் சொல்கிறோம். பாதகாதிபதி யாங்கன்னு ஜோசிகாரங்களாம் வேறு எக்கச்சக்கமாக சொல்லி போடுறாங்க, அது வேறு விஷயம். வராது கூட வந்துடுது. அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் வராத விஷயங்கள் கூட மன அழுத்தத்தின் மூலியமாக எல்லாம் வந்து சேர்ந்து விடுது. என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ம குரு வனவாசம். இறையின் நாட்டத்தோட குரு பகவானை நீங்கள் வணங்கி வந்தாலே, குருமார்களை நீங்கள் தழுவி வந்தாலே போதுமானது. ஐயா, யாரும் யாரையும் கெடுக்க முடியாது. நாம் செய்கின்ற வினை தான் நம்மளுக்கு செய்வினை. இது அனுபவ ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும். யார் எதனா செய்யட்டும், கொல்லிச்சட்டி திருப்பி போட்டு கூட எழுதட்டும், அதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது. இறைவன் ஒருவன் நமக்கு போட வேண்டிய கணக்குகள் ஒன்று ஒன்று ஒன்று. அதனால் நாம் எழுதுகின்ற எழுத்து தான் நம்ம தலையெழுத்து. நாம் இறை நாட்டத்தோட திருநீர் அணிந்திருந்தாலே போதுமானது. இறை பக்தியோட குரு வணக்கத்தை ஏற்றுக்கொண்டால் 63 நாயன்மார்கள் அவருடைய நாமத்தையும் இறை அடிப்போடு சொல்ல சிவனடியாரையும் பெருமாள் அடியார்களையும் ஆழ்வார்களையும் நாம் பாடினாலே போதுமானது. இதை தான் சொல்லியிருக்கோம். அடியார் பெருமக்களுக்கு அடியாராக இறைவன் வந்து வேலை செய்வார் என்று ஏன் கொடுத்துருக்காங்க? இறை நாட்டம் தருகின்ற மாதம் இப்போதான் ஆரம்பிக்குது நம்மளுக்கு. இந்த குறிப்பிட்ட மாதத்தில் சில விஷயங்கள் நடக்குது. இந்த மாதத்தில் ஒரு 15 தேதி வரைக்கும் நம்ம ராசிநாதன் உச்சம் பெற்று அப்புறம் சமநிலைக்கு வந்து அவர் நம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்வார். அங்கு செவ்வாயோடவே இருப்பார். அந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருப்பார். குருவோட பார்வை வாங்குவார். மங்களங்களை தருகின்ற அமைப்பை கொடுக்கும். அவருடைய பார்வை 11ஆம் இடத்திலையும் பதியும்.
விரயத்திலையும் பதிவும். வீடு சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயத்தை நாம செலவினத்தை எடுத்துக்கிற மாதிரி ஒரு பாக்கியங்களும் ஏற்படும். சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் நன்மையை தருகின்ற அமைப்பு கொடுக்கும். செவ்வாய் நம்மளுக்கு 6ஆம் அதிபதி தான், அவரே 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர். அவர் 5ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டால் மைனஸ் என்பது உண்டு தான், மைனஸ் என்பது உண்டு தான். குழந்தை சார்ந்த விஷயத்திலையும் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கணும். துன்பத்திலிருந்து விடுதலை போன மாதம் இருந்ததை விட இந்த மாதம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நிறைய இன்பமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான மாதம் என்று கூட சொல்லுவேன். என்ன பெண்ணா 5ஆம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றார், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அவர் நீச்சகதி பெற்றாலும், நம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்சகதி பெற்றாலும் 5ஆம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. கிரகங்கள் பரிவர்த்தனை யோகம் பெறுவது, சனி பகவானுடைய பார்வை பதியர்த்து சூரியனோட சம்பந்தப்படுவது, இதெல்லாம் ஓரளவுக்கு நிசுத்தமான தன்மை. தனிப்பட்ட முறையில் நீச்சகதி பெறும் பொழுதெல்லாம் தொந்தரவு அணிவிக்கும். இறைவன் சில விஷயத்தையும் நல்ல விஷயத்தையும் இந்த மாதத்தில் கொடுத்துருக்கான். இறை நாட்டத்தோட குழந்தை செல்வங்கள் பிறக்கிறதுக்கான மாதமாக இறைவனுடைய பாதம் என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பும் கெடுக்க போகுது. நம்மளுக்கு ஜீவன கர்மா என்று செல்லக்கூடிய, அதாவது சனி பகவானுடைய பார்வை சுக்கிரன் மேலே விழர்த்தோம், சூரியனுடைய பார்வை சனி பகவான் மேலே விழர்த்தோம். இந்த மாதத்தில், இந்த புரட்டாசி மாதத்தில் நிகழுது. ரெண்டு பேரும் பகைப்பற்ற கிரகங்கள் தான். ஆனால் பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலம், அவர் வக்கரகதியை முடியுது. இந்த நேரத்தில் பார்வை பரிவர்த்தனை யோகம் முடியும். உங்களுக்கு நேரத்தில் சுக்கிரனுடைய பயிற்சியும் அவருடைய பார்வையும் இங்கே பரிவர்த்தனை யோகம் பெறும்போது திடீர் பணவரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கிடைக்க போகுது. வேலை செஞ்சால் பணம் வரும், வேலை செய்தால் பணம் வரும், அது அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா 10ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார் சனி பகவான். ஆமாம், நாம் பார்க்குற வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக ஊதியம் என்பது உண்டு, செய்கின்ற வேலைக்கான தருணம் உண்டு, வேலையில் ஒரு பெரிய போஸ்டிங் வரத்துக்கான அமைப்பும் உண்டு. இந்த 4ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே அங்கே சுக்கிரனும் சம்மந்தப்பட்டு மீடியா சம்மந்தப்பட்டு நம்ம போகிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. மீடியா துறையில் போக போகிறோம், மீடியா துறையில் வெல்றதுக்கான அமைப்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. டிவி யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கார், டிவியில் போவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். ஒரு மைனஸான விஷயம் இருந்தாலும் அதில் ப்ளஸ்ஸும் கொடுத்துருக்கான். பார்வை பரிவர்த்தனை யோகம், நீச்சகதிக்கு வென்றவர் சனி பகவான் பார்வையால் நீச்ச பங்கத்தை அடைவார். ராஜயோகம்லாம் கிடையாது. அதனால் தூய்மையான தன்மைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பரவாயில்லைங்க. 5ஆம் அதிபதி குழந்தை சார்ந்த விஷயங்கள் அவர் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றுக்குது, அப்போ பிரச்சனை கிடையாது. ஓரளவுக்கு வருகின்ற லாபதானம் எல்லாமே நன்றதாக நடக்கும், நல்லதை கொடுக்கும். வேலை செஞ்சால் பணம் என்பது வரும், உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது இந்த மாதத்தில் உண்டு. இளைய சகோதரனாகட்டும் மூத்த சகோதரனாக பிரிஞ்சுட்டாங்கன்னா அவங்களா இப்போ பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சில தருணத்தில் எல்லாரும் கூடுகின்ற அமைப்பை கொடுக்கும். நம்ம மூதாதையர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் ரொம்ப நாள் பிரிந்திருந்த உறவு நம்மக்கிட்ட வரத்துக்கான அமைப்பு மிதுன ராசிக்கு இப்போ உண்டு.
பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறவங்க கூட இனிமேல் பேசுறதுக்கான காலம் உருவாகும். நன்னடத்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்தை, ஏன்னா நம்மளுக்கு 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான், அவர் நீச்சகதி பெறும்போது பெண்களால் சின்ன சின்ன உபாதைகள் வரும். ஆனால் சூரியனோடு இருக்கிறதும் சனி பகவானால் இருக்கிறதும் கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. இதில் தலை தூக்குவதும் உண்டு. நீச்சகதி பெறும்போது தலையும் தூக்கும். சனி பகவான் பார்வையால் அது கட்டுக்குள் வரும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ, எந்த கிரகத்தின் மேல் வருதோ அது கட்டெடுக்கும். அவருடைய வலிமைத்தன்மை குறைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த மாதம் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்புகளும் உண்டு. நல்ல முன்னேற்றம் என்பதும் உண்டு. அதற்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. இந்த மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் வேலை செஞ்சால் ரூபா உண்டு, உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. தன்மானத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். என்னதான் தன்மானம் இருந்தால் அதை உயர்த்தி காட்ட போகிறீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் வரத்தால் அவர் வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கு தான் போகிறார். ஒரு தைரியத்தை திருப்பி நீங்கள் நிலைநிறுத்த போகிறீங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை திருப்பி மேற்கொள்ள கல்வி என்று சொல்கிறோமில்ல, ரெண்டாவது புகழ் கிடைக்க போகுது. ஆரம்ப நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். புத்திரபாகியம் கிட்டக்கூடிய காலம். திருமணத்தை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. திருமண பந்தத்தை பற்றி பேசுறது, திருமணத்துக்கான பேசுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களும் இப்போ கலந்துரையாடல் நடக்கும். திருமணத்தை பற்றி பேசணும். மிதுனராசிக்காரர்களா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஏற்கனவே பார்த்துட்டு போனாங்க அலைன்ஸ், அது வந்து தேரும் பழகுதா என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுகின்ற காலம். நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற காலம். உயர் உணர்வுபூர்வமாக இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகும். உணர்ச்சி பூர்வமாக இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகும். ஜென்மகுருவிலிருந்து விடுபட்டு அவர் அதிசாரம் வாங்கிறதுக்கான காலமும் இந்த நேரத்தில் வரத்தால நம்ம மனசில் இருந்த வந்த பாரத்தெல்லாம் வெளியே சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். ஓரளவுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சந்திரன் தான் மனோகாரகன். அந்த இடத்துல குரு பகவான் செல்லும் பொழுதெல்லாம் மனசில் இருந்த பாரத்தெல்லாம் வெளிப்பட்டுரும். ஐயா நான் இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் வாழ்க்கையை தன்மையில் சொல்லுவாங்க சில விஷயத்தில். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்லுகின்ற காலங்கள் யார் கேட்டது உற்ற நண்பன்கிட்டயோ நம் மனைவி கிட்டேயோ சொல்கிறதுக்கான காலம் எல்லாம் இருக்கும். அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நோயினுடைய சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான மாதமாகும். ஒரு 25 தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு மைனஸாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமும் ஏற்படும். இந்த வெளியூர் பயணங்கள் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான மாதமாக இந்த முறை வருகின்ற கிரகப்பெயர்ச்சியில் சுக்கிரனோடு சேர்ந்த சூரியன், சூரியன் பார்வை என்று சொல்லக்கூடிய சனி பகவான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பரிவர்த்தனை யோகம் பெறுது. வக்கரகதி காலத்தில் இருந்தால் அந்த பிரச்சனைலாம் கொடுக்கும், அதிகமாக கொடுக்கும்.
சனி பகவானுடைய தன்மையெல்லாம் மாற்றி அமைக்கும். வக்ரகதியில் நேரடி பார்வையில் சுக்கிரன்லாம் அனுப்பிட்டா மனைவி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படும், உடல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படும். ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் குரு பகவான் செவ்வாயை பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். அவங்களுக்கு நம்மளுக்கு போர் ஏற்படுற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க கோவப்படுற மாதிரி இருக்கும், நம்ம கோவப்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். தடுமாற்றம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய மாதமெல்லாம் கடந்து விட்டோம். தடுமாற்றமெல்லாம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும் உண்டு. இந்த நேரத்தில் ஜென்மகுரு இருப்பதால் தவறான விஷயமோ தவறான பாதையோ தயவு செய்து தேர்ந்தெடுக்காது. அது எடுக்காமல் இருப்பது ரொம்ப நன்மை. இல்லீகல் விஷயம், இந்த லஞ்சம் வாங்கிறது, மறைமுக வருமானத்தை தேடுறது, இந்த மாதிரி விஷயத்தை இந்த நேரத்தில் நிப்பாட்டி வைப்பது ரொம்ப நன்மை தரும். ஏன்னா 10ஆம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கான், நம்மளை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டே இருக்கிறான் எப்பவுமே. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லா நேரமும் நல்ல நேரமே கிடையாது. நாம் பார்க்கல, யாரும் பார்க்கல, நம்ம எடுத்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, உடனே வச்சிருவான் நம்மளுக்கு ஆப்பு. இறை பற்றோட இறை நாமத்தோட அந்த கோவிந்த நாம வழியை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சியும் இந்த மாதம் ஏற்பட போது சுபம் சார்ந்த விஷயங்கள், நல்ல உள்ளங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுடைய பேரு புகழுக்கெல்லாம் ஒரு உறுதிப்படுத்துன்னு சொல்லுவோம். ஒரே வார்த்தை, நிலைநாட்ட போறீங்க. வாழ்க்கையில் ஒரு திருப்பமுனை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்க போகுது. நாமளும் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான அமைப்பு இப்போ தேடி வருதுங்க. ஒளி கிடைக்கிறதுக்கேன்னு சொல்கிறோமில்ல, இறைவன் காட்ட ஆரம்பிச்சு, இறைவன் கொடுக்க நினைந்தால் யாராலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய கிடைக்க போகுது. ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலம். உழைப்பினை, அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தருகின்ற மாதம். வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ இந்த நேரத்தில் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் இருந்தவங்களுடைய பிரச்சனை, பகையரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். தலைகீழாக இருந்து வந்த பிரச்சனை தலைகீழாக போயிட்டு இருக்குதுங்க. வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போய்க்குது, என் வாழ்க்கையே மாறிவிட்டது என்று சொல்கிறோமில்ல, அதெல்லாம் ஒரு இந்த மிதுனராசிக்காரங்களை கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பினை தரும் என்று கூட சொல்லுவேன். அனுபவம் சார்ந்த கல்வி, அனுபவம் சார்ந்த அமைப்புலாம் மிதுனராசிக்காரங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். மேக்சிமம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ஆராய்ச்சி எடுப்பான், தவறாக நினைக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ஆராய்ச்சி எடுப்பாங்க. அவங்க நன்மை தருகின்ற அமைப்பும் கொடுக்கும். இவங்களால நன்மை 10 பேர் நன்மை பெறுவாங்க. ஏன்னா 3ஆம் அதிபதி அல்லவா இந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன்லாம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். 5ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் புகழ் தருகின்ற விஷயங்கள் கிடைக்கும். அது சூரிய செவ்வாயோட தொடர்பு கொண்டிருக்கும் போதெல்லாம் வேகமாக நடைபெறும். செவ்வாயோட எந்த கிரகம் கொடுக்குதோ அது வேகத்தை கொடுக்கும். அதுவும் 7ஆம் இடம் என்று சொல்ல வெளிப்புகழ் நம்மளுக்கு 5ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானுடைய தன்மையோடு சேர்த்து புதன் பகவானுடைய தன்மையும் மாறும் பொழுதெல்லாம் புகழ் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். நல்லது நடக்கும். நம்மளுடைய புகழ் வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்கு தருக்கிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். நல்லது நடக்கக்கூடிய மாதமாகும். வரவில் பரவாயில்லை, சுமாராக இருக்கக்கூடிய காலம். 25 தேதிக்கு அப்புறம் வரவு சார்ந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். நல்லது நடக்கும்.